நெய் அபிஷேக பிரியனே ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. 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 சுவாமியே, ஹரிஹர சுதனே, அச்சன்கோவில் அரசனே, ஆயிரமேனி சாஸ்தாவே, பாபரின் தோழரே, தாயின் நோய் தீர்த்தவரே, மண்புலி வாகனனே, வனத்தில் இருப்பவரே, கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வருபவனே, குகையில் இருப்பவரே, எங்கும் நிறைந்தவரே, ஏகாந்த மூர்த்தியே, ஈசனின் புதல்வனே, ஈஸ்வரின் மகனே, இச்சாசக்தி மகனே, எங்கும் நிறைந்தவரே, தெய்வத்தின் தெய்வமே, எல்லாம் உள்ள இறைவா, எங்கும் நிறைந்தவரே, என் குருநாதரே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
சுவாமியே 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 ஐயப்போ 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 பகவானே பகவானே பகவதியே பகவதியே தேவனே தேவனே தேவி சரணம் தேவி சரணம் சுவாமியே சுவாமியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே ஈஸ்வரியே சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமியே சுவாமியே ஐயப்போ சாமி சரணம்.
ஐயப்போ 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 சாமியே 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 பகவதியே பகவதியே பகவானே பகவானே தேவியே தேவியே தேவன் சரணம் தேவன் சரணம் ஐயப்போ ஐயப்போ ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்போ.
சுவாமியே ஐயப்பா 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 சாமியை காண மோட்சம் கேட்டோம் இப்போ கேட்டோம் சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை காண மோட்சம் கேட்டோம் எப்போ கேட்டோம் எப்போ கேட்டோம் ஐயப்பா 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 சாமிக்கே சுவாமிக்கே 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 சுவாமிக்கே
சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா யாரை காண சாமியை கண்டா எப்போ கிட்டோம் கட்டம் கட்டு கட்டம் கட்டு யாரை காண சாமியை கண்டா எப்போ கிட்டோம் எப்போ கிட்டோம் சாமி அப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா கதலி பழமும் கதலி பழமும் கற்பூர தீபம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் இருமுடி பயணம் இருமுடி பயணம் பெருவழி பயணம் பெருவழி பயணம் பெருவழி பயணம் பம்பா நதியே, பம்பா நதியே, பந்தள ராஜா வந்தோமப்பா, வந்தோமப்பா. யாரை காண சாமி கண்டா எப்பா கிட்டம் சாமியப்பா சரணமப்பா சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம். கற்பூர தீபம் கற்பூர தீபம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் விபூதி அபிஷேகம் விபூதி அபிஷேகம் குங்கும அபிஷேகம் குங்கும அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் கதலி பழமும் பூவும் மலரும் அவளும் பொரியும் கற்பூர தீபம் நெய் அபிஷேகம் இருமுடி பிரியா இருமுடி பிரியா ஐயப்பா ஐயப்பா சாமியப்பா சரணாமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா வாரோமப்பா சாமியப்பா வந்தோமப்பா சாமியே ஐயப்போ சாமி சாமி ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சாமி ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா,
வாரோமப்பா ஐயப்பா
வந்தோமப்பா ஐயப்பா,
சரணம் சொன்னோம் ஐயப்பா
சாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சொன்னோம் ஐயப்பா
சாமி சரணம் ஐயப்பா,
வர வேண்டும் ஐயப்பா
சாமி சரணம் ஐயப்பா,
வந்து விட்டாய் ஐயப்பா
சாமி சரணம் ஐயப்பா,
வந்து விட்டாய் ஐயப்பா
சாமி சரணம் ஐயப்பா, ஐயப்பா ஐயப்பா,
வாரோமப்பா வந்தோமப்பா உன்னை காண உன்னை காண கட்டும் ஏந்தி கட்டும் கட்டி கட்டும் கட்டி சரணமையப்பா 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 சரணமையப்பா.
ஏங்க இந்த பஞ்சாமிரதத்தை ஊற்றி பஞ்சாமிரதம் அதை எடுத்து போட சொல்லிடுங்க. அதை எடுத்துட்டு வாங்க பஞ்சாமிரதத்தை, அதை எடுத்து கொடுங்க.
வணக்கம், என் பேர் சரஸ்வதி ஜெயம். நான் இங்கே தங்கமலை முருகன் கோயிலுக்கு வருஷம் வருஷம் மகரஜோதி பார்க்கறதுக்காக வரேன்.
ஹரிஹர புத்திரனை ஆனந்த ரூபனை இருமூர்த்தி மைந்தனை ஆறுமுகன் தம்பியை சபரிகிரீசனை சாந்தஸ்வரூபனை தினம் தினம் போற்றி பணிந்திடுவோமே. ஐயப்ப தேவன் கவசமிதனை அனுதினம் சொல்ல அல்லல்கள் ஒழியும். தினம் தினம் துதிக்க தீரும் வினையெல்லாம் நாடிய பொருளும் நலமும் வருமே. மண்ணுலகெல்லாம் காத்தருள் செய்ய மணிகண்ட தேவா வருக வருக. மாயோன் மைந்தா வருக வருக. ஐங்கரன் சோதரா ஐயப்பா வருக. புலிவாகனனே வருக வருக. புவியெல்லாம் காத்திட வருக வருக. பூரணை நாதனே வருக வருக. புண்ணியமூர்த்தியே வருக வருக. பூதநாயகா வருக வருக. புஷ்கலைப்பதியே வருக வருக. பொன்னம்பலத்துறை ஈசா வருக.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.